கருப்பசாமி கூப்பிடாங்க. அப்படிங்கிறது தெரியல கருப்பசாமி.
ஆட்டம் பாட்டம்
இப்படி ஒரே ஆட்டமா ஆடுது கருப்பசாமி அப்படின்னு சொல்லி கேட்டு யாருப்பான்? அப்படி ஆடு அப்படின்னு சொல்லி கருப்பசாமி கூப்பிடாங்க. அப்படி ஆடு அது சிவகங்கை மாவட்டம், அல்லது காரைக்குடி, அல்லது காரைக்குடி இடையே ஒட்டி வரிசை கருப்பசாமி. இல்ல காளையார் கோவில், அல்லது காளையார் கோவிலினுடைய அப்படி சிவகங்கை மாவட்டம் அப்படின்னு சொல்லி கருப்பசாமி கூப்பிடுறாங்க.
ஆன்மா எந்த
சிவகங்கை மாவட்டம் அப்பா, அப்படி நீ சிவகங்கை மாவட்டம் அப்பா அப்பா
காரைக்குடி சிவகங்கை மாவட்டம்.
கருப்பசாமி. வேற ஒரு இடத்துல நமக்கு ஆட்டம் பாட்டம் அப்படின்னா ஒரு நேரத்துக்கு ஒரு உரமா மாறிச்சு கருப்பசாமி. அதே நமக்கு ஆட்டங்கள் அப்படின்னா வந்துச்சு கருப்பசாமி. அப்படி வேற ஒரு இடத்துல பார்வைகள் அப்படிங்கிறத போய் பார்த்தோம் கருப்பசாமி. அவன்னா பணங்கள்லாம் கேட்டான். அப்படி கூட பணம் கட்ட போனாலும் என்னால பார்க்க முடியாது, வேற ஒரு இடத்துல போய் பார்த்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க கருப்பசாமி.
அப்படி போய் பாத்தியா வேற இடத்துல பாத்தியாலா பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாரா?
இப்படி அதெல்லாம் பாப்போம், இப்ப என்னால சரி பண்ண முடியாது, எனக்கு கொஞ்ச நாள் சென்று சரி பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லி விட்டாங்க கருப்பசாமி. ஆனா என்ன அந்த ஆடுதுன்னே தெரியல கருப்பசாமி. அதெல்லாம் தன்னால அதெல்லாம் ஆட்டங்கள் அப்படிலாம் வந்துச்சு. அதெல்லாம் பாய் வியாபாரங்கள் அல்லது தொழில் அப்படிலாம் வச்சு நடத்திக்கிறது, அதெல்லாம் சேர்கள் அப்படி பாய் வியாபாரங்கள் அப்படின்னு சொல்லி கருப்பசாமி கூப்பிடுறாங்க.
நீங்க
நான் தொழில் பண்ணிக்கிறேன்.
நீங்க அவங்களோட வந்தீங்களா?
எல்லாம் பாய்க்க வருமா?
எல்லாம் சொந்த ஒண்ணு ஒண்ணு தானே?
அப்படி நான் போடுவாங்க.
என்ன பண்ணுதுன்னு சொல்லுங்க.
அதனால தன்னால ஆடுற தன்மை, அதனால அதெல்லாம் அதெல்லாம் சரியான ஒரு உறக்கங்கள் அப்படிலாம் வரல கருப்பசாமி. அதெல்லாம் தன்னால பேசுற தன்மை அப்படிலாம் இருந்து கருப்பசாமி. அவங்க வந்து பாய் வியாபாரம் அப்படி அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறியாப்பா, போய் காலை விழுந்துக்கலாம்.
திரும்பி கும்பிடுங்க, திரும்பி கும்பிடு அப்படியே.
எப்படி கருப்பசாமி? அதெல்லாம் இது உங்களுடைய வக்கல இல்லப்பா, போய் பாருப்பா.
ஏன் உங்க உங்க
சகோதரம்.
உங்க அண்ணன் அத்தா அத்தா முடிய
அதான் சகோதரன் கேட்டாப்புல.
அப்படி உட்கார்.
அக்கா அண்ணன்.
அதெல்லாம் பார்த்தாலும் போய் காலை விழுந்துட்டு வைப்பான். எப்படி கருப்பசாமி? அதெல்லாம் வேற ஒரு இடத்துல போய் பார்வைகள் அப்படிங்கிறத போய் பார்த்தாலும் எதுவும் சரியா வரல கருப்பசாமி. எப்படி சரியா வரலையா?
ஆமா சாமி.
அப்படி நம்ம ஆலயத்துக்கு வந்திருந்தது என்னாச்சு? இப்ப
ஒன்றும் சரியாக நல்லாதான் இருக்கு. இந்த முதுகு தான் பிடிச்சி சாமி வலிக்குது மாதிரி
முதுகு வலி இருக்கு, ஆர்வம்லாம் நின்றுச்சா?
அது இருந்துச்சு சாமி.
இப்ப எதுவும் தன்னால பேசுறது மேல இல்லையே, போய் காலில் விழுந்துட்டு வா.
இல்லை சாமி,
இப்ப என்ன பண்ணுது உனக்கு?
முதுகு வலிக்குது சாமி, நான் வலிக்குது.
முதுகு புறத்துல வலி இருக்கு, சரி பண்ணி கொடுத்துருவான். சரி பண்ணி கொடுத்தா கருப்பசாமிக்கு என்ன கொடுப்ப?
காற்று வாங்கிட்டேன்.
அப்படி வா, என்ன பாட்டு வாங்கி தர்ற?
எடுத்து கொடுங்க.
மறந்துட மாட்டிய.
மறக்க மாட்டேன் சாமி.
சரி, உங்களுக்கு எத்தனை பாட்டில் வாங்கி தருவேன்?
ஒரு பாட்டு.
செல்லாது.
சரி, ரெண்டு ரெண்டு வாங்கி.
இல்லாம காப்பாத்தி கொடுத்துறேன்.
சரிங்க சார்.
கருப்பசாமி உன்னைய வாழ வச்சு கொடுத்துறேன்.
சரிங்க சார்.
நமக்கு எத்தனை பாட்டில் வரும்? அதுல நிக்கிற மாட்டியா அப்படின்னு. இப்ப கைய ஓதி விடு.
கையை உதறுங்கண்ணே.
உதறுங்கண்ணே.
இப்ப வலி இருக்கான பாரு.
உடம்பு வலி இருக்கா பாருங்க. வலி இருக்கா?
உடம்பு வலி எந்திரிங்க, முதுகு வலிக்கும்.
நல்லா ஓதி பாருங்க.
நல்லா பாத்துங்க.
பார்த்துட்டு உடம்பு வலிக்காம.
வலி இருக்கா? போய் காலில் விழுந்துக்கோ. ஏய், பாட்டில் ஊத்த மாட்டிய.
பாட்டில் பாத்துக்குங்க.
வாங்கி வந்து புல்லு புல் பாருங்க.
உள்ளுதான்.
நோய் நொடி இல்லாம உன்னை காப்பாத்தி கொடுத்துறேன் கருப்பசாமி.
சரி
இனியிலிருந்து உன்னைய வாழ வச்சும் கொடுத்து கருப்பசாமி.
சரிங்க சார்.
அதுக்கடுத்து இனியிலிருந்து எத்தனை தொழில ஓடினாலும் உன்னுடைய தொழிலை ஓட்டி கொடுத்து உனக்கு வருமானத்தை அமைச்சு கொடுத்து நோய் நொடி இல்லாம காப்பாத்தி கொடுத்துட்டா போதுமாப்பா.
கையை கொடுங்க.
காப்பாத்தி கொடுத்தா கருப்பசாமியை மறந்துட மாட்டிய. அதுல எந்த ஒரு பயனும் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். எங்களுடைய ஆலயத்துக்கு பௌர்ணமி பௌர்ணமி வந்து போயிருவீங்க.
வந்துரு சாமி.
அதை எந்த ஒரு தடையும் இல்லாம அமைச்சு கொடுத்து கருப்பசாமி உன்னைய வாழ வச்சு கொடுத்து உன் குடும்பத்தை காத்து வர முக்காலுக்கு சத்தியம். இதோ அது இரண்டு நாளைக்கு தேய்ச்சி குளிச்சு வந்திருப்பாங்க. இதை உனக்கு பக்கவலமா வச்சுக்கப்ப.
சரிங்க சார்.
சாமி, இந்த தம்பி பேசவே மாட்டான்.
தம்பி பேச மாட்டேன், திக்கி திக்கி பேசுறேன்.
வா, இது யாரு?
மகன் போப்பா, சாமி போ.
வா,
பழத்தை மாதிரி பாத்துங்க.
உனக்கு பேச்சு சரியா வரலையே,
பழத்தை மாதிரி பாத்துங்க.
பேச்சு
பக்கம் துண்ணக்கூடாது.
சும்மா இருந்தா வேற யாரும் ஆளாமா? சும்மா இரு சாமி.
இல்ல இல்ல ஒண்ணும் இல்லை சாமி.
ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை சாமி, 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 ஒண்ணும் இல்லை சாமி,
சாமி நல்லா அம்மா அப்பா சாப்பாடு சோறு நான் கேள். திக்கி திக்கி பேசுறேன்.
ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை சாமி, சாமி
அப்பா அம்மான்னு பேச மாட்டேன்.
பேசு
சோறுன்னு இப்படி இப்படி பேசுறேன்.
சாமிப்பா, சாமி, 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 சாமி.
சாமி சாமி அங்கே பாரு, சாமியை பாரு, சாமியை பாரு. அம்மா
ஒண்ணும் பண்ணாத
சாப்பாடு சோறுன்னு சொல்றான், சோறுன்னு சொல்றான், சோறுன்னு
ஒண்ணும் பண்ணாத சாமி, ஒண்ணும் பண்ணாதியா.
கிட்ட கிட்ட
சோறுன்னு சொல்லு, சோறுன்னு சொல்லு,
கேட்டு பாரு.
கேளுங்க, பேசுங்க.
சாப்பாடுன்னு சொல்றான். அப்பா அம்மா அப்பா அம்மா அப்பா அம்மா அத்தா அக்கா தம்பி சொல்லுப்பா.
அப்பா, அம்மா சொல்லு சாமி. சி அப்பா, அம்மா,
இரு, நீ
சி அம்மா.
அப்பா அப்பா அம்மா.
யார்கிட்ட போன அடிக்கிறது?
நல்லா தெளிவா வருதாப்பா? போய் காலில் விழுந்துக்கோ. நீ சொல்ல சொல்றத சொல்லுவேன். அப்படி
சரி சரி.
இப்ப நல்லா கேட்டு பாரு, தெளிவா வருதான்னு பாரு. இப்ப
சொல்ல
சி விசி, அம்மா சொல்லு.
டேய் தம்பி அம்மான்னு சொல்லு.
அம்மா, அம்மா, அம்மா சொல்லு.
அம்மா அப்ப அம்மான்னு சொல்லு.
விசி அம்மா சொல்லு, அம்மா சொல்லு, அம்மா.
அம்மா அம்மா அங்க வை. அம்மா
நல்லா தெளிவா வருதா? போய் காலில் விழுந்துக்கோ.
குழந்தை குழந்தை சாமி, குழந்தை
நீ பாட்டில மறந்துட மாட்டிய.
சரி
எப்படி நமக்கு தேவை
அழகு வாங்கி. ஏ வயசாமி.
அப்படி போட்டு தள்ளிடுவேன். கருப்பசாமி இனியிலிருந்து உன்னை வாழ வச்சு கொடுத்து உன்னுடைய குழந்தைக்கு திக்கு திணறல் வந்தாலும் சரி பண்ணி கொடுத்து தெளிவான அப்படி பேசி முடிச்சு பாட்டு வந்துருமா? பாட்டுன்னு வந்து வச்சு கொடுத்து நோய் நொடி இல்லாம காப்பாத்தி கொடுத்து உன் குடும்பத்தை காத்து வர்றேன். முக்காலுக்கு சத்தியம்.
சாமி, அவங்க அவங்க பார்த்துன்னு சொன்னாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் எந்த ஒரு பயப்பில் அவன் பண்ணனே அப்படின்னு எப்படி உனக்கு பண்ணனே இனிமே பண்ணனேன்னா அவனுக்கு பார்வையே ஓடாது. எப்படி அவன் இனிமே யாருக்குமே பார்வை உனக்கு இனி பணங்கன்னாலும் உனக்கு பண்ணனா இனிமே பார்வையே இல்லாம பண்ண முடியாது. இதை வச்சு பக்கலமா வச்சு.
அம்மா, புல் வாங்கிக்கம்மா.